வணக்கம் மக்களே, நான் சூப்பராக இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ரொம்ப நல்லாவே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு எவர்கிரீன் அப்டேட்டோட நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து திரு எம்ஜிஆர் அவர்களை எம்ஆர் ராதா அவர்கள் ஏன் சுட்டார், எதுக்காக சுட்டார், அதுக்கான காரணம் என்ன, சுட்டாரா இல்லையா அப்படிங்கிறத சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் ப்ரொடியூசர் வாசு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டத்தில் ஒரு கட்டமைப்பு இருந்திருக்கு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசியல்வாதிகள் எதிரிகளாக இருந்தால் கூட அவங்க கூட நட்பு பாராட்டி கூட வச்சுப்பாங்களாம். பட் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து பிற்காலத்தில் அவங்களால நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே அவங்கள வந்து கூட வச்சுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் அவர்களோட கருத்தை கேட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி யார் நடந்துக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் கூட வச்சுப்பாராம். அவருக்கு அவரோட கருத்தை கேட்காம அவருக்கு முரண்பட்டு யார் நடக்கிறாங்களோ அவங்கள வந்து கூட வச்சுக்க மாட்டாராம். அது மட்டும் இல்லாமல் அவங்கள சினிமா விட்டு காலி பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நேரில் பார்த்த ப்ரொடியூசர் வாசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு நிலை தான் பார்த்தீங்கன்னா வந்து எம்ஆர் ராதா அவர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து எம்ஆர் ராதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை சுட்டதாக வந்து சொல்லப்படுது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, எம்ஜிஆர் அவர்களுக்கும் எம்ஆர் ராதா அவர்களுக்கும் இருந்த பண பிரச்சனையே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பெற்றால் தான் பிள்ளையா அப்படிங்கிற ஒரு படத்துக்கு ஒரு லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா வந்து எம்ஆர் ராதா அவர்கள் ப்ரொடியூசர் வாசு அவர்களுக்கு கொடுத்துருக்காரு. இந்த படத்தை வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்து நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் வாக்குறுதி அளிச்சிருக்காரு. படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆகியும் இந்த பணம் வந்து எம்ஆர் ராதா அவர்களுக்கு போய் சேராதனால இதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதம் முட்டியிருக்கு. இப்படி இருந்த காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் அவர்களை எம்ஆர் ராதா அவர்கள் சுட்டதாக வந்து கோர்ட்டில் வந்து முக்கிய வாக்குமூலமாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னதான் வந்து பண பிரச்சனைன்னு காரணம் சொன்னாலும் இவங்களுக்குள்ள நிறைய மனக்கசப்புகள் இருந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து திரைப்படத்தில் வந்து உதயசூரியனை வச்சு அரசியல் செய்யாத அப்படின்னு சொல்லி எம்ஆர் ராதா அவர்கள் வந்து சண்டை போடுறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் எம்ஜிஆர் அவர்களுடைய நாட்டாமையை வந்து அதிகமாக செய்யப்படுறதுனால திரைத்துறையில் இவர் கோல் வச்சு இருக்கிறதுனால அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா இவர் எங்கே கோல் வச்சு விடுவாரோ அப்படிங்கிற ஒரு மனக்கசம் வந்து எம்ஆர் ராதா அவர்களுக்கு இருந்ததாக சொல்லப்படுது. இதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட்டில் ஒரு நேரம் வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கும்போது உன்னால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய நஷ்டம், உன்னால் நிறைய என்ன நிறைய படத்துலேருந்து நிறைய பேர் நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து எம்ஆர் ராதா அவர்கள் ஒரு கோவத்தோடு பேசியிருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தான் வந்து எம்ஜிஆர் அவர்களை எம்ஆர் ராதா அவர்கள் சுட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் அவர்கள் தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு என் மேலே வந்து பழி போட்டதாகவும் வந்து சொல்லப்படுது. பட் எது எப்படி இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதா அவர்களுடைய வாக்குமூலம் வந்து தோற்று போகுதுன்னே சொல்லலாம். இதுக்கான ஒரிஜினல் காரணம் வந்து இது வரைக்கும் சொல்லப்படலன்னே சொல்லலாம். இந்த சம்பவத்தை வந்து நேரில் பார்த்த ப்ரொடியூசர் வாசு அவர்கள் சொன்ன விஷயத்தை தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, Mister Kannan. Tata, bye bye.